அனைவருக்கும் வணக்கம். வாழ்க அரசியல். காரணம், அரசியலை நம்ம தவிர்க்கலாம், ஆனால் அரசியல் ஒருபோதும் எந்த இடத்துலையுமே நம்மளை தவிர்க்காது. ஏன்னா பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்தையுமே தீர்மானிக்கிறது இங்கே அரசியலாக இருக்குது. அப்படிப்பட்ட அரசியலை நேர்மையானதாகவும் மக்களுக்காகவும் கொடுக்கணும். என்னோடய பேர் ராஜா. கடலூர் மாவட்டம் மங்களூர் ஊராட்சி ஒன்றியம் அரங்கூர் கிராம ஊராட்சி. நம்ம இன்றைக்கி நிலைக்குழுக்கள் பற்றி பார்க்குறோம். முக்கியமாக ஊராட்சி அளவில் 5 நிலைக்குழுக்கள் இருக்குது. பணிகள் குழு, நியமனக்குழு, வளர்ச்சி குழு, கல்விக்குழு, வேளாண்மை குழு, நீர் பிரமிடு குழு, இதுபோல் குழுக்கள் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா நியமனக்குழு. இந்த நியமனக்குழு பார்த்திங்க அப்படின்னா யாரெல்லாம் நம்ம வந்து நியமிக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட நியமனக்குழு சரியாக இருக்கணும். இது ஒரு ஊராட்சி, கிராம ஊராட்சி தலைவரோட தலைமையில் இந்த குழு இருக்கும். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட கூடிய அந்த குழு தலைவர்கள் தான் அந்த 5 குழுக்களையும் சரியாக செயல்படுத்த முடியும். அதில் முக்கியமாக பணிகள் குழு, ஊராட்சியில் நடக்கிற பணிகளை ஆய்வு பண்ணுறது, அதனுடைய தரங்களை கண்டறியறது, அது நம்ம பயன்படுத்துகிறோம். வளர்ச்சி குழு பார்த்திங்க அப்படின்னா ஊராட்சியில் என்னெல்லாம் நம்ம வந்து பண்ண முடியும், ஊராட்சி கிராம ஊராட்சி வளர்ச்சிக்காக என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத திட்டமிடுறதை நம்ம வளர்ச்சி குழுவை பார்க்குறோம். இதில் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது கல்வி, பெண்கள் முன்னேற்றம், மக்களுடைய வாழ்வாதாரம், இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். இதில் கல்விக்குழு எந்த இடத்துல பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னா மாணவர்களோட தனித்திறன் கொண்டு வர்றது, அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுடைய கல்வித்திறனை மேம்படுத்துறது, இது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அப்போது அந்த இடத்துல இந்த கல்விக்குழுவை நம்ம வந்து நம்மளுடைய ஊராட்சியில் சிறப்பாக செயல்படுறதுக்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதனை ஒட்டி பார்த்திங்க அப்படின்னா பாலர் கிராம சபை நடத்தியிருக்கோம். அதை தொடர்ந்து பாலர் பஞ்சாயத்து தேர்தல் நடத்தியிருக்கோம். இதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா மாணவர்களை வெளியில் கொண்டு வரணும், தன்னிச்சையாக வந்து முன்னெடுத்து நிறைய பணிகளை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நோக்கம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு எதில் நம்ம கொண்டு வர முடியும்? அப்போ வேளாண்மை குழு. இப்போ எங்களுடைய ஊராட்சியில் சின்னதாக இப்போ தான் ஒரு நர்சரி ஒன்று தொடங்கியிருக்கோம். அது ஒரு தொடக்கம் தான். ஆனால் இதை வச்சு எப்படியெல்லாம் நம்ம வந்து பெண்களை வந்து வேளாண்மைக்குள்ளே கொண்டு வர முடியும், எப்படி அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும். இதனை ஒட்டி பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய வேலைவாய்ப்புக்காக தையல் பயிற்சி, ஆரி பயிற்சி இதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து கூட வர வாரத்தில் காளான் பயிற்சி கொடுக்குறோம். ஆனால் என்னதான் பயிற்சி கொடுத்தாலும் அவங்கள வந்து பணியில் ஈடுபட வைக்கணும். அதுக்கு நம்ம முதல் முறையாக ஒரு சின்ன ஒரு பசுமை கூடம் ஒன்று உருவாக்கி அதில் வந்து ஒரு பயிர்கள் உருவாக்கியிருக்கிறோம். அதை எப்படி மக்கள் கொண்டு போகிறாங்கிறத பொறுத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம பெரிய அளவில் கொண்டு போவோம். அடுத்து நீர் பிரமிடு குழு. இது நீர் மேலாண்மையை மேம்படுத்துறதுக்காக இந்த குழுவை நம்ம வந்து செயல்படுத்துறதுக்கு சில சின்ன சின்ன பணிகள் செஞ்சிட்ருக்கிறோம். அதுக்கு முக்கியமாக 100 நாள் வேலை திட்டத்தை பயன்படுத்தி ஓடைகளை வந்து முழுசாக தூர் அள்ளுறது, அதில் அகழி வெட்டுறது, இது போல் பணிகள் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறோம். மரக்கன்றுகளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நடுறோம். அடுத்த கட்டமாக இன்னும் நீரை சேமிக்கிறதுக்கு இன்னும் என்னென்னலாம் பணிகள் செய்ய முடியுங்கிறத செஞ்சிட்ருக்கோம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த நிலைக்குழுக்களுடைய பெரிய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே பேசுகிறது அதிகாரம் கொடுக்கணும், அதிகாரப்படுத்தணும். எப்படி அதிகாரப்படுத்த முடியும் அப்படின்னா, மக்களுக்கான அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும். எப்படி கொடுக்க முடியும்னா, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி வராருன்னா அவர் சொல்கிறது தான் அப்படின்னு மட்டும் இல்லாமல், எப்படி மத்தியிலிருந்து மாநிலம் கேட்குதோ, மாநிலத்திலேருந்து உள்ளாட்சி கேட்குதோ, அதே போல் கிராம ஊராட்சியிலிருந்து அந்த வார்டுகளுக்கு கொடுக்கணும், அந்த வார்டில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கணும். அப்போ அந்த அதிகாரத்தை எப்படி பிரித்து கொடுக்க முடியும், எப்படி அதிகார பரவல் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த நிலைக்குழுக்கள் வாரியாக நம்மளால் வந்து கொடுக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு குழுக்கும் ஒரு தலைவர் வரும்போது எப்படி ஒரு கிராம ஊராட்சிக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரோ, எப்படி ஒரு வார்டுக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரோ, அதே போல் இந்த பணிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பணிகளுக்கும் ஒவ்வொரு தலைவர் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய அதிகார பரவல் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு பெருசாக நம்புகிறோம். அதை நம்ம ஊராட்சியில் கொடுத்துருக்குறோம். அதுக்கான பணிகள் இப்போ தான் முன்னெடுத்து கொண்டு போயிட்டுருக்குறோம். அதன் மூலிமா நிறைய மாற்றங்கள் நடக்குது. அது கல்வித்துறையாக இருக்கலாம், இல்லை மகளிர் துறையாக இருக்கலாம், இல்லை வேளாண்மை துறையாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு துறையிலையுமே வந்து நம்ம வந்து அந்த மாற்றத்தை பார்க்க முடியுது. அப்போ இங்கே அதிகார பரவலுங்கிறது ரொம்ப அவசியமான தேவையாக இருக்குது. அப்போ அந்த அதிகார பரவல் கடைசியாக எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா, மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய இடத்துல வந்து நிற்கும். அப்போது இந்த இடங்களில் கிராம ஊராட்சி மக்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை பெருமளவில் இங்கே தேவைப்படுது. அப்போ மக்களுக்கான அதிகாரத்தை கொடுக்கணும். அதுக்கு இந்த நிலைக்குழுக்கள் வாரியாக கொடுக்க முடியும். மக்களை அரசியல்படுத்தணும். மக்களுடைய தேவைகளை அவங்களே கேட்கறதுக்கான சூழலை நாம் தான் உருவாக்கி கொடுக்கணும். அதுக்கு ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும், முன் வந்து செய்யணும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அரசியல் சாக்கடை அப்படின்னு சொல்லாமல் அரசியல் நம்முடைய வாழ்வியல் அப்படிங்கிறத உணர்ந்து அரசியல் இல்லாமல் நம்மளால் எங்கேயும் வாழ முடியாது. எல்லா இடத்துலையுமே இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த விஷயத்துலையுமே ஒரு அரசியல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் வலியுறுத்துகிறோம். மீண்டும் எங்களுடைய அரங்கூர் கிராம ஊராட்சி சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.